தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் நாளை நடைபெறுகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்கள், பள்ளிக்கூடங்கள், அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், புகைவண்டி நிலையங்கள், கோயில்கள் மற்றும் மக்கள் கூடும் இடங்களில் சொட்டு மருந்து முகாம்கள் அமைக்கப்பட்டு சொட்டு மருந்து வழங்கப்பட உள்ளது. போலியோ இல்லாத இந்தியாவை உருவாக்க ஐந்து வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இரண்டு சொட்டு போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் கேட்டுக்கொண்டுள்ளார். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் முனைவர் திரு பழனிக்குமார் தலைமையில் தேர்தல் பணிகள் தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான திரு தீபக் ஜேக்கப், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆஷிஷ் ராவத் மற்றும் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு பாலகணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு தேர்தல் தொடர்பாக கலந்துரையாடினர். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப், தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடப்பு சம்பா தாளடி பருவத்தில் தற்போது வரை ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று ஹெக்டேர் பரப்பளவில் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டு எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று பதினோரு ஹெக்டேர் பரப்பளவில் அறுவடை பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், நடப்பு கோடை பருவத்தில் ஆயிரத்தி ஐந்து ஹெக்டேர் பரப்பில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும், ஒரு லட்சத்து பதினாலாயிரத்து அறுநூற்றி ஓரு ஹெக்டேர் பரப்பில் சம்பா பயிர் காப்பீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தமிழக நீர்வளத்துறை சார்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள தூர்வாரும் பணிகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக தூர்வாரும் பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் ஆயிரத்தி இருநூற்று பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு இருநூற்று அறுபத்தி ஓரு தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதனையொட்டி தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு துரை சந்திரசேகரன், திரு டி கே ஜி நீலமேகம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் ஆகியோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பெரம்பூர் சரகம் வண்ணாரப்பேட்டை முதன்மை கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் நேர்காணல் முகாமில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம் கலந்து கொண்டு நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
தஞ்சாவூரில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட திருவள்ளுவர் வணிக வளாகத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த வணிக வளாகத்தில் நாற்பத்தி ஏழு கடைகள், மூன்று பெரிய கடைகள் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகன நிறுத்தமிடமானது இரண்டு சக்கர வாகனங்கள் முப்பது எண்ணிக்கையிலும், நான்கு சக்கர வாகனங்கள் நூற்று முப்பது எண்ணிக்கையிலும், மின்தூக்கி, நகரும் படிக்கட்டுகள் மற்றும் கழிவறை போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வாகனங்களை நிறுத்துவதற்கு நுழைவு மற்றும் வெளியே செல்வதற்கு தனித்தனி வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மத்திய மக்கள் தொடர்பகம் நடத்திய மூன்று நாள் புகைப்பட கண்காட்சி தஞ்சாவூர் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள், மகளிர் மேம்பாடு மற்றும் நடைபெறவுள்ள தேர்தல் குறித்து விழிப்புணர்வு பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மூன்று நாட்கள் இலவசமாக நடைபெற்ற இந்த கண்காட்சியில் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பார்வையிட்டு பயன்பெற்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நவகிரக சுற்றுலா பேருந்து வசதியினை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து வியாழக்கிழமை, சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளில் இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து ஒரே நாளில் நவகிரக ஆலயங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்லும் சேவையினை தமிழக அரசு அறிவித்திருந்தது. கும்பகோணத்திலிருந்து காலை ஆறு மணியளவில் புறப்படும் இந்த பேருந்தானது திங்களூர், ஆலங்குடி, திருநாகேஸ்வரம், சூரியனார் கோவில், கச்சனூர் சுக்கிரன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு, கீழ்பெரும்பள்ளம், திருநள்ளாறு சென்று இரவு எட்டு மணியளவில் கும்பகோணத்தை வந்தடையும். இந்த பேருந்து பயணத்திற்கு பயண கட்டணமாக ரூபாய் எழுநூற்று ஐம்பது நியமிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சேவையை டிஎன்எஸ்டிசி மொபைல் ஆப் அல்லது இணையதளம் மூலம் முன்பதிவு செய்து பயன்பெறலாம். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணையை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சாவூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் அஇஅதிமுக சார்பில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய எடப்பாடி கே பழனிசாமி, மேகதாது அணையை கர்நாடக அரசு கட்டினால் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகிவிடும் என்றும், திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு எந்தவித நன்மையும் கிடைக்காது என்று கூறினார். மேலும் கோதாவரி காவிரி இணைப்பு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார்.
பாரத நாடு சுதந்திரம் அடைந்து நூறாவது ஆண்டு காலம் வரும்பொழுது தேசத்திற்கு பொற்காலம் எனவும் உலக அரங்கில் இந்தியா உயர்ந்திருக்க வேண்டும் என்பது பிரதமர் மோடியின் விருப்பமாக உள்ளது என்று நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் பேசினார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஸ்ரீ ராமகிருஷ்ண விவேகானந்தா ட்ரஸ்ட் மற்றும் தஞ்சாவூர் ராமகிருஷ்ணா மடம் இணைந்து நடத்திய சுவாமி விவேகானந்தரின் குடந்தை விஜய விழா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் போர்ட்டர் டவுன்ஹாலில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் கலந்து கொண்டார். இதில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பழகன், தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் திரு சுவாமி விமூர்த்தானந்த மகராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக சுவாமி விவேகானந்தரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன் பேசுகையில், உலக நாடுகளில் முதன்மை நாடாக இந்தியா மாற வேண்டும் என்பது விவேகானந்தரின் கனவாக இருந்ததாகவும், இதனை நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு மாணவர்களிடம் உள்ளது என்றும், இதைதான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியும் தெரிவித்துள்ளார் என்று அவர் கூறினார். மேலும் பாரத திருநாடு சுதந்திரமடைந்து வரும் நூறாவது ஆண்டு இந்தியாவிற்கு பொற்காலம் என்றும், உலக அரங்கில் இந்தியா உயர்ந்திருக்க வேண்டும் என்பது பாரத பிரதமரின் ஆசையாக உள்ளதாக அவர் பேசினார். தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனம் அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ கம்பஹரேஸ்வரர் திருக்கோவில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இந்த ஆலயம் எண்ணூறு ஆண்டுகள் பழமையான ஆலயமாகும். பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தின் குடமுழுக்கு விழாவில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தஞ்சாவூரை அடுத்த மாதாக்கோட்டையில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இந்த போட்டியானது நடைபெற்றது. முன்னதாக ஜல்லிக்கட்டு வீரர்கள் ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. இதில் திருச்சி, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் பகுதியில் இருந்து சுமார் அறுநூறு காளைகள் அழைத்து வரப்பட்டிருந்தன. சுமார் முன்னூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் களம் கண்டனர். ஜல்லிக்கட்டு போட்டியை ஒட்டி அங்கு சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் அடங்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பழமையான ஏரியான கள்ளப்பெரம்பூர் ஏரியை ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் தூர்வாரும் பணியினை தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கள்ளப்பெரம்பூர் ஏரி சுமார் அறுநூற்று நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். இந்த ஏரியின் மூலம் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஏரியின் நீளம் மூவாயிரத்து இருநூற்று பதினெட்டாக உள்ளது. இந்த பணியின் மூலம் மதகுகளை மறுகட்டுமானம் செய்தல், ஏரியை தூர்வாரி மணல் குன்றுகள் அமைத்தல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மாசிமக பெருவிழாவையொட்டி மகாமக குளத்தில் தீர்த்தவாரி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் ஆண்டுதோறும் மாசி மாதம் பௌர்ணமி மற்றும் மக நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாள் மாசிமக பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு மாசிமக பெருவிழா கடந்த பதினைந்தாம் தேதி ஐந்து சிவாலயங்களில் கொடியேற்றத்துடன் தொடங்கி விழா நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மாசிமக தீர்த்தவாரி தினத்தன்று சோமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர், கௌதமேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் உள்ளிட்ட பல்வேறு சிவாலயங்களில் இருந்து உற்சவ மூர்த்திகள் ரிஷப வாகனத்தில் மகாமக குளக்கரையில் எழுந்தருள தீர்த்தவாரி வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் நானூறு கோடி ரூபாய் செலவில் நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் சேமிக்கும் வகையில் மேற்கூரையுடன் கூடிய குடோன்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும், சம்பா நெல் கொள்முதலுக்கு ஏதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நெல் கொள்முதல் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்தார். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் சம்பா நெல் கொள்முதல் செய்வது குறித்து தமிழக அமைச்சர்கள், வேளாண் துறை அதிகாரிகள், விவசாயிகள் பங்கேற்ற முத்தரப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐந்து மாவட்ட விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்று தங்களின் கோரிக்கைகளை தெரிவித்தனர். இதில் மாநில அமைச்சர்கள் Thiru M R K Panneerselvam, Thiru Chakrapani மற்றும் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வேளாண் துறை அலுவலர்கள் பங்கேற்றனர். முத்தரப்பு கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி, விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று ஞாயிற்றுக்கிழமை உட்பட அனைத்து நாட்களிலும் நெல் கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், நாளொன்றுக்கு ஆயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்படும் என்றார். தேவைப்படும் பட்சத்தில் கூடுதலாக நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். பருவமழை சரியாக இல்லாத காரணத்தினால் டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி கடந்த ஆண்டு போல இல்லை என்று கூறிய அமைச்சர், சம்பா சாகுபடி கடந்த ஆண்டின் இலக்கை அடையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். கர்நாடக இசை மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜரின் நூற்று எழுபத்தி ஏழாவது ஆராதனை விழா தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
சத்குரு ஸ்ரீ தியாகராஜர் திருவாரூரில் பிறந்து திருவையாறு காவிரி ஆற்றங்கரையில் முக்தி அடைந்தார். இவர் கர்நாடக இசையில் எண்ணற்ற கீர்த்தனைகளை உருவாக்கினார். கர்நாடக இசை மும்மூர்த்திகளில் ஒருவராக அறியப்படும் இவருக்கு ஆண்டுதோறும் அவர் முக்தி அடைந்த பகுல பஞ்சமி அன்று தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அவர் முக்தியடைந்த இடத்தில் அஞ்சலி செலுத்தும் விழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற இசையஞ்சலி நிகழ்ச்சியில் ஏராளமான இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை ஒரு சேர ஒருமித்த குரலில் பாடி அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். அழிந்து வரும் கடல்வாழ் உயிரினமான கடற்பசுவினை பாதுகாப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி மீனவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா கடற்கரை பகுதியில் தமிழக வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பாக் நீரிணைப்பு பகுதியில் காணப்படும் அபூர்வ வகை உயிரினமான ஆவுளியா எனப்படும் கடற்பசுவினை பாதுகாக்கும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட மனோராவில் கடற்பசு பாதுகாப்பு மையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனிடையே கடற்பசுவை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி மாவட்ட வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக வனத்துறை அதிகாரிகள் கடற்பசு பாதுகாப்பு உறுதிமொழியை வாசிக்க மீனவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.